திருவண்ணாமலை ஆலயத்தின் ஆறாவது பிரகாரம் சுற்று மாடவீதி என்றும் ஏழாவது பிரகாரம் கிரிவலம் என்றும் கருதப்படுகிறது. ஆனால் பலருக்கும் அந்த மலையே அருணாசல ஈஸ்வரர்தான். திருவண்ணாமலை வேறு பல பெயர்களாலும் அறியப்படுகிறது. அவற்றில் சில அருணகிரி, அருணாசலம், சோனாசலம், சோனகிரி, அருணை ஆகும். ரமணர் கூறிய கிரிவல கதை. கிரிவலத்தை பற்றி ரமண மகரிஷி கூறிய கதை. ராஜா ஒருவர் குதிரையில் அமர்ந்து காட்டுப்பூனையை துரத்தியிருக்கிறார். அப்போது எதிர்பாராத விதமாக காட்டுப்பூனை, குதிரை, ராஜா ஆகியோர் இறந்து போனார்கள். மூவரும் ஒரே நேரத்தில் இறந்து போனாலும் குதிரையும் காட்டுப் பூனையும் மோட்சம் அடைந்துவிட்டன. ஆனால் ராஜாவுக்கு மட்டும் மோட்சம் கிடைக்கவில்லை. காரணம், ராஜாவிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்ற ஒரே சிந்தனைதான் காட்டுப்பூனைக்கு இருந்தது. ராஜாவின் ஆணையை கேட்க வேண்டும் என்ற ஒரே எண்ணம்தான் குதிரைக்கு இருந்தது. ஒரே சிந்தனையுடன் ஓடியதால் குதிரைக்கும் பூனைக்கும் மோட்சம் கிடைத்துவிட்டது. ஆனால் பல சிந்தனைகளுடன் காட்டுப் பூனையைத் துரத்தியதால் ராஜாவுக்கு மட்டும் மோட்சம் கிடைக்கவில்லை. இதே போன்றது தான் கிரிவலமும். மனதில் எந்தவித சிந்தனையும் இல்லாமல் அண்ணாமலையான் ஒருவனை மட்டுமே நினைத்துக் கொண்டு கிரிவலம் மேற்கொண்டால் இறைவனின் அருளை பரிபூரணமாக பெற முடியும். அந்தளவிற்கு திருவண்ணாமலையில் பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் செய்வது சிறப்பானது. பௌர்ணமியன்று மலையை சுற்றி வருவதால் மனதிற்கு அமைதியும் உடலுக்கு ஆரோக்கியமும் கிடைக்கும். கூட்டமாக பாடல்களை பாடிக்கொண்டு கிரிவலம் போகும்போது ஆன்ம பலமும் தேக பலமும் கிடைக்கும். அதன் காரணமாகவே பௌர்ணமியில் கிரிவலம் செல்லப்படுகிறது. கார்த்திகை பௌர்ணமியில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்வது இருபத்தொன்று தலைமுறைக்கும் புண்ணியத்தை கொடுக்கும் என்று அருணாசல புராணம் கூறுகிறது. திருவண்ணாமலையில் எந்த தினத்திலும் எப்போது வேண்டுமானாலும் கிரிவலம் செல்லலாம். நேரம் காலமே கிடையாது. திருவண்ணாமலையில் இரவில் கிரிவலம் செல்லும் பக்தர்களிடம் இதுவரை எந்த வழிப்பறி கொள்ளையும் நடந்ததில்லை. அதனால் தைரியமாக நள்ளிரவில் கூட கிரிவலம் செல்லலாம். மாதத்தில் முப்பது நாளும் கிரிவலம் சென்றாலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக திருவண்ணாமலை மலை காட்சி தரும் என்பது குறிப்பிடத்தக்கது. பயன்கள். திருவண்ணாமலை கிரிவலம் வருபவர்களின் காலடி தூசு ஒருவரது உடலில் பட்டாலே அவரை பிடித்த தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்று அருணாசல புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் கிரிவலம் வரவேண்டும் என்று சொன்னாலே பிரம்மஹத்தி தோஷம் தீர்ந்துவிடும். திருவண்ணாமலை கிரிவலத்திற்காக ஒரு அடி எடுத்து வைத்தால் யாகம் செய்த பலன்கள் கிடைக்கும். இரண்டடி எடுத்து வைத்தால் ராஜ பதவியை பெறக்கூடிய யாகம் செய்த பலன் வரும். மூன்றடி எடுத்து வைத்தால் தானம் செய்த பலன் கிடைக்கும். நான்கு அடி எடுத்து வைத்தால் அஷ்டாங்க யோக பலன்கள் தரும். ஓம் நமச்சிவாய. நன்றி. Like, share and subscribe.